சிம்மராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள்னு அடிக்கடி சொல்கிறேன். போன வருஷமும் இதை சொன்னேன், இந்த வருஷமும் இதை சொல்கிறேன். அஷ்டமச்சனி உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அஷ்டமச்சனி நடந்துக்கிட்டு இருக்கிறதா ஒரு பேரு தான். எப்போதாவது ஒரு முறை ஏதாவது ஒரு ராசிக்கு வரக்கூடிய கோச்சார வேதை இப்போது அஷ சிம்மராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. காட் கிஃப்ட், கடவுளின் ஆசீர்வாதம் பெற்றவர்களாக சிம்மராசிக்காரர்கள் இருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. அஷ்டமச்சனி உங்களை படாத பாடு போன வருஷமே படுத்தி எடுத்திருக்கணும். அப்படிலாம் இல்லை, பாடுபடுத்திச்சே தவிர படாத பாடெல்லாம் படுத்தலை. பெரிய கஷ்டம் அப்படின்றதுக்கும் ஒரு சிறிய கஷ்டம் என்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. இந்த வருடம் முழுக்கவே உங்களுக்கு அஷ்டமச்சனி செயல்படாது. ஐயா, நான் தெளிவாக ஒரு ராசி பலனை சொல்கிறேன். எப்படின்னா, நமக்கு வந்து நல்லதே நடக்க வேண்டாங்க. நம்மெல்லாம் வந்து யோகமான பெரிய பெரிய யோகமான ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, வாழ்க்கையை அனுபவிப்பதற்கே பிறந்தவர்கள் எல்லோருக்குமே நல்லது நடக்கட்டும். நமக்கெல்லாம் நல்லது நடக்காமல் நல்லதே நடக்க வேண்டாம். ஆனால் கெட்டது மட்டும் நடக்காமல் இருந்தாலே நம்ம வாழ்க்கையை சமாளிச்சுக்குவோம் இல்லையா? சிம்மராசிக்காரர்களுக்கு கெடுதல்கள் நடக்காத ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக அமையும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சின்ன சின்ன தடைகள் தான் இருக்குமே தவிர பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. ஏன்னா இதை ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, அஷ்டமச்சனி ஒருவரை பாதித்தே தீரும். ரெண்டா கடந்த சில வருடங்களாக கடகராசிக்காரர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை அவங்ககிட்டயே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஆனால் அஷ்டமச்சனி இப்போது சிம்மராசிக்காரர்களை பாதிக்கலை. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் பாதிக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஒரு ஆறு மாதம் உங்களுக்கு சிக்கல்கள் இருக்கும். அதை இப்போதைக்கு பேச வேண்டாம். எல்லா நிலைமைகள்லையும் பண விவகாரங்களில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே தவிர வேறு எந்த விதமான கடுமைகளையும் செய்யாத இயல்பான நல்ல வருடமாகவே அமைந்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.